வந்தாயா மகளே, இங்கே வந்தாயா மகளே, வந்தாயா மகளே, இங்கே வந்தாயா மகளே. வெந்தே ஊரு குலைந்து என்றோ தீக்கிரையான, வெந்தே ஊரு குலைந்து என்றோ தீக்கிரையான வீரன் உதயன் உடல் சாம்பலை காண நீ வந்தாயா மகளே, இங்கே வந்தாயா மகளே.
சுவாமி, என்று காண்பேன் தங்களை. அழகுதிரும் தங்கள் முகம் எங்கே?
கவரும் வைரம் அணிந்த கட்டுடல் எங்கே? கரும்பென பேசும் இன்ப கனிமொழி வாயெங்கே? கவரும் வைரம் அணிந்த கட்டுடல் எங்கே? கரும்பென பேசும் இன்ப கனிமொழி வாயெங்கே? தவமணி முகமெங்கே? தழைத்திடும் ஒளி எங்கே? சற்றுமே தளராத மோகன நடை எங்கே? தாவி எரியும் நெருப்பில் கலந்திடக்கான் மகளே. மண்ணுடன் மண் கலந்த, நீருடன் நீர் கலந்த, விண்ணுடன் விண் கலந்த விந்தையை பாராய். காற்றுடன் காற்றிணைந்த, தீயுடன் தீ கலந்த சாற்றிடும் ஐம்பூத சாம்பலை பாராய்.
அப்படியானால் மரணத்திலிருந்து தப்புவது?
சுடர் எரி நிச்சயம், படுகுழி நிச்சயம், எடுத்துள்ள மானிட இவ்வுடல் அனித்தியமே. செல்வம் பல கோடி சேமித்தே வைத்திருப்போன், தெரு தெருவாய் பிச்சை தேடியே அலைந்திடுவோன். இல்லறத்தான் ஞான துறவரத்தான் தூய ஈகையுள்ளதருமி இரக்கமில்லா கருமி வல்ல எழில் வாலிபன் தளர் நடை வயோதிகன் வழிவா கற்பரசி வனப்புருவ கணிகை நல்ல யோகியரும் போகியரும் இந்த அல்லல் இடுகாட்டை அடைந்தேயாக வேண்டும் மகளே.
ஆ, அப்போது பிறவி
மாய்ந்தொரு நாள் போகும் மனித பிறவி இது, வாய்த்த முன்பினையால் வலிந்தே விளைந்திடும்.
காதல்
கருதும் போதெல்லாம் கனை போல் தாக்கி மிக்க கடும் துன்பம் தந்தே கருத்தழிக்கும் காதல்.
செல்வமும்
செத்த போதில் ஒரு செப்பு காசி பெறாது, செவியற்ற ஊசியும் சேர்வழிக்கு வாராது.
சுற்றத்தார்
சோகமுகம் கொண்டு சோர்ந்தழுது கொண்டு இடுகாடு மட்டுமே சுற்றத்தார் வருவார்.
வாழ்வு
அவியாத அறிவுடன் ஆராயும் போதில் புவி வாழ்வின் முடிவு பொல்லாத சாவுதான்.
இளமை
இன்று குலுங்குகின்ற இளமையின் துடிப்பெல்லாம் எதிர்நோக்கும் நாளை எளிதில் மாறிவிடும்.
அழகு
மனதை வெகுவாக மயக்கிடும் பேரழகும் இனங்கெட்டு அடியோடு அழிந்தே போகும்.
கணவன் மனைவி உறவு
கணக்கற்ற பிறவிகளில் கருவுற்ற ஜீவன்கள் கண்டு வரும் கனவே கணவன் மனைவி உறவு.
இதுதானா மனித வாழ்வு? நெருப்புக்கும் புழுவிற்கும் இரையாகும் இந்த பொய்யான உடல் மீதா இவ்வளவு காதல் கொண்டிருந்தேன்? தெளிந்து விட்டதென் பைத்தியம், தெளிந்து விட்டதென் பைத்தியம். புத்த புத்த புத்தா.